ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதை என்னுயிர்த் தோழி பகுதி ஒன்பது. இதுக்கு முன்னாடி உள்ள பகுதிகளை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். மதுபாலனின் நண்பன் ஒருவனுக்கு மும்பையில் திருமணம். அதற்காக அவன் புறப்பட தயாராகி கொண்டிருந்தான். அவனை கேள்வி மேல் கேள்வி கேட்டு இம்சித்து கொண்டிருந்தாள் மகிஷா. அவன் என்ன உனக்கு அவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டா? இல்லை. பிறகு ஏன் மும்பை வரை செல்ல வேண்டும்? ஒரு வாழ்த்தட்டை வாங்கி அனுப்பினால் போதாதா? இல்லை, நான் நேரில் செல்ல வேண்டும். ஏன்? அவன்தானே நீ ஸ்கூல் படிக்கும்போது அவன் செய்த தவறை உன் மீது போட்டான். அப்படிப்பட்ட துரோகி நண்பன் திருமணத்திற்கு நேரில் செல்ல வேண்டுமா? கோபமாக கேட்டாள் மகிஷா. ஆமாம் மகி, அவன்தான் நட்பு என்றால் என்னவென்று புரிய வைத்தவன். ஏ மகி, உனக்கு நட்பு என்றால் என்னவென்று தெரியுமா? ம், தெரியும். நட்பு என்பது ஒரு புனிதமான உறவு. இல்லை, நீ சொல்வது தவறு. நட்பு என்பது ஒரு சிக்கலான உறவு. நம்முடைய அப்பா அம்மா நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை சில வருடங்களில் நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் நண்பர்களில் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை யாராலும் சுலபத்தில் புரிந்து கொள்ள முடியாது. இந்த உலகில் நண்பர்களால் உயர்ந்தவர்கள் இரண்டு பேர் என்றால் நண்பர்களால் கெட்டவர்கள் எட்டு பேர். இந்த உலகில் நண்பர்கள் இல்லாதவர்கள் கூட இருக்கலாம். ஆனால் பொய் நண்பனால் சிறு ஏமாற்றத்தையாவது சந்திக்காதவர்கள் இருக்கவே முடியாது. ஒருவனை அவனின் பல மெய் நண்பர்கள் சேர்ந்து உச்சி மலையில் ஏற்றி விடுவார்கள். ஆனால் ஒரே ஒரு பொய் நண்பன் அவனை அதல பாதாளத்தில் தள்ளிவிட்டு விடுவான். இந்த உலகில் உள்ளவர்கள் அனைவருக்கும் ஒரு பொய்யான நண்பனை பற்றிய ஒரு அனுபவம் இருக்கும். எனக்கும் அப்படி ஒரு அனுபவத்தை தந்தவன் அவன். நான் அந்த ஒரு ஏமாற்றத்தை சந்தித்த பிறகு இதுநாள் வரை அப்படி ஒரு ஏமாற்றத்தை சந்திக்காமல் இருக்க காரணம் அன்று அவன் கற்றுத்தந்த அனுபவ பாடம்தான். அப்படியென்றால் நான் உந்தன் உண்மையான தோழியா அல்லது பொய்யான தோழியா? கேட்டவளின் அருகே வந்தவன் அவளின் தலையை பிடித்து அவள் நெற்றியில் தன் நெற்றியை மோதினான். நீ என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் மெய் தோழி. இதை சொல்வது என் மனம் மட்டும் அல்ல, என் மூளையும் கூடத்தான். அப்படியென்றால் கலையமுதன்? நீ என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் மெய் தோழி, உன்னிடம் பொய் சொல்லக்கூடாது. அவன் எனக்கு நைன்டி பர்சன்ட் நண்பன். மீதி டென் பர்சன்ட் எப்படி என்பதை காலம்தான் சொல்ல முடியும். சரி, எனக்கு ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு, நான் போய்விட்டு வருகிறேன் என்றவன் உடனே புறப்பட்டு சென்று விட்டான். மதுபாலன் மும்பைக்கு சென்ற பிறகு மகிஷாவிற்கு நேரம் நத்தை வேகத்தில் ஊர்ந்து சென்று கொண்டிருந்தது. இவளின் தனிமையை கலையமுதன் மானசீகமாக அறிந்துவிட்டான் போல.
அன்று பிற்பகல் வேளையில் மகிஷாவின் வீட்டிற்கு வந்தான். அவனை கண்டதும் புன்னகை பூத்த மாதரசி அவனை உள்ளே அழைத்து அவனுக்கு மிகவும் பிடித்த மாதுளம் ஜூஸை தந்தாள். இந்த இடைப்பட்ட நாட்களில் மகிஷாவின் வீட்டில் ஒருவனாகி விட்டான் கலையமுதன். அவனை மாதரசிக்கும் மிகவும் பிடித்திருந்தது. என்னப்பா இந்த நேரத்தில் வந்துள்ளாய்? ஆச்சரியத்துடன் வினவினாள் மாதரசி. அது வந்து ஆண்டி, அம்மா மகிஷாவை பார்க்க வேண்டும் போல் இருக்கு, நீ சென்று அழைத்து வருகிறாயா என கேட்டார்கள், அதனால்தான் என்று மெல்லிய தயக்கத்துடன் கூறினான். கலையமுதனின் வீட்டிற்கு ஏற்கனவே பெரியவர்கள் மட்டும் சென்று பார்த்து வந்திருந்தாலும் கூட இன்றைக்கு அங்கே மகிஷாவை அனுப்புவதில் லேசாக தயக்கமாகவே இருந்தது மாதரசிக்கு. கல்யாணம் முடிவதற்கு முன்பு அவள் அங்கேயெல்லாம் வருவது சரியில்லை அமுதா. தன் மனதில் இருந்ததை வெளிப்படையாக சொல்லிவிட்டாள் மாதரசி. என்ன ஆண்டி நீங்க இந்த காலத்தில் கூட இப்படி நினைக்கின்றீர்கள்? திருமணம் முடிந்த பிறகு அவள் எங்கள் வீட்டிற்கு வந்தால் ஏதோ ஒரு புது இடத்தில் மாட்டிக்கொண்டோமா என்றுதான் தோன்றும். ஆனால் இப்போதே எங்களின் வீட்டிற்கு வந்து சென்று கொண்டிருந்தால் திருமணம் முடிந்த பிறகு அவளுக்கு எங்கள் வீட்டில் இருக்க எந்த சங்கடமும் ஏற்படாது. அவன் இவ்வளவு கூறிய பிறகும் மாதரசி யோசனையிலேயே ஆழ்ந்திருந்தாள். ஆண்டி, உங்களுக்கு பயம் என்னை நினைத்தா? பயப்படாதீர்கள். வீட்டில் என்னுடன் அம்மா இருக்கிறார்கள், சர்வன்ஸ் இருக்கிறார்கள். உங்களுக்கு இதற்கு மேலும் என் மீது நம்பிக்கை வரவில்லை என்றால்? சேச்சே, அப்படியெல்லாம் இல்லப்பா. நீ அவளை அழைத்து கொண்டு போ என்றவள் உள்பக்கம் திரும்பி மகிஷா என அழைத்தாள். கலையமுதன் வீட்டிற்கு வந்ததையும் அவனும் மாதரசியும் இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருந்ததையும் தன் அறையிலிருந்து இவ்வளவு நேரமாக கேட்டுக்கொண்டிருந்த மகிஷா கலையமுதனின் வீட்டிற்கு செல்ல தயாராகியே வந்தாள். இருட்டுவதற்கு முன்பு இவளை கூட்டி வந்துவிடு அமுதா என்ற மாதரசியிடம் கண்டிப்பாக ஆண்டி என்றவன் மகிஷாவை அழைத்து கொண்டு தன் வீட்டிற்கு புறப்பட்டான். கலையமுதனின் வீடு மினி பங்களா போல காட்சியளித்தது. வாசலில் நின்றிருந்த கூர்க்கா கலையமுதனை கண்டதும் சல்யூட் அடித்தான். அவன் பைக்கை நிறுத்தியதும் கீழிறங்கிய மகிஷா, உங்க அப்பா என்ன செய்றார் என்றாள். அவள் ஏன் கேட்கிறாள் என புரிந்து கொண்டவன் மார்பிள் பிசினஸ் என பதிலளித்தான். அவனை சந்தேகமாக பார்த்தவள், நீங்கள் ஏன் அவருக்கு உதவி செய்யாமல் கல்லூரியில் லெக்சரராக இருக்கிறீர்கள் என்றாள்.
My answer is very simple. Teach பண்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மனிதர்களுக்கு முக்கியமானவர்கள் மாதா, பிதா, குரு, தெய்வம். இதில் நான் மூன்றாவது இடத்தில் இருக்கிறேன். இதில் எனக்கு சந்தோஷம் மட்டுமல்ல, நிம்மதியும் கூட என்றவன் அவளை உள்ளே அழைத்துச் சென்றான். மகிஷாவை கண்டதும் முகமலர்ந்த மாதவி அவளை அழைத்து அமர வைத்து உபசரித்தாள். மகிஷாவை மாதவியின் அருகில் விட்டுவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டான் கலையமுதன். அதன் பிறகு வெகு நேரம் ஆகியும் அவன் வெளியே வரவே இல்லை. அது மகிஷாவிற்கு சிறிது வருத்தத்தை அளித்தது. போர் அடிக்குதா மகிஷா? நீ வேண்டுமானால் இந்த வீட்டை சுற்றி பாரேன் என்றாள் மாதவி. மகிஷா தயங்கியபடியே நிற்கவும், ரிலாக்ஸா இரு மகிஷா, என்றைக்கிருந்தாலும் இந்த வீட்டின் எஜமானியாக போகிறவள் நீதான். இங்கே உனக்கு எல்லாவித உரிமையும் உண்டு என்ற மாதவி அவளை முதலில் மாடிக்கு அனுப்பி வைத்தாள். தயங்கியபடியே சென்ற மகிஷா அங்கிருந்த ஒவ்வொரு அறையையும் பார்த்துவிட்டு கடைசியாக இருந்த அறைக்கு வந்தாள். திறந்திருந்த கதவை தயங்கியபடியே தள்ளிக்கொண்டு உள்ளே சென்றாள். அந்த அறை இதுவரை அவள் பார்த்த எல்லா அறையையும் விட இரண்டு மடங்கு பெரிதாக இருந்தது. சுவரில் மாட்டப்பட்டிருந்த அந்த மிகப்பெரிய போட்டோவில் ஒரு நவநாகரிக மங்கை கால் மேல் கால் போட்ட வண்ணம் அமர்ந்திருந்தாள். அவள் கலையமுதனின் தங்கை என புரிந்து கொண்ட மகிஷா அறையைச் சுற்றி பார்வையை ஓடவிட்டாள். அங்கிருந்த பொருட்கள் அனைத்திலுமே அவர்கள் வீட்டின் செல்வச் செழிப்பே தெரிந்தது. அவற்றை பிரமிப்புடன் பார்த்தவள் அந்த அறையின் கதவை சாத்திக் கொண்டு கீழே வந்தாள். மாதவி கிச்சனில் ஏதோ ஒரு வேலையில் ஈடுபட்டிருப்பதை கண்டவள் அமைதியாக அடுத்த அறையை நோக்கிச் சென்றாள். ஒவ்வொன்றாய் பார்த்து கொண்டே சென்றவள் ஓரிடத்திற்கு வந்ததும் வியப்பில் கண்களை விரித்து நின்று விட்டாள். மினி ஜிம்மாக இருந்த அந்த கூடத்தை அவள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அங்கு பயிற்சியில் ஈடுபட்டிருந்த கலையமுதனும் இவளை பார்த்து விட்டான். உடனே பயிற்சியை நிறுத்திவிட்டு இவளை பார்த்தான். உள்ளே வா மகிஷா என்றான். அவள் அடி மீது அடி வைத்து உள்ளே சென்றாள். கலையமுதனும் பயிற்சி செய்வதை விட்டுவிட்டு அங்கிருந்த இருக்கை ஒன்றில் சென்று அமர்ந்தான். உள்ளே வந்தவளை இப்படி உட்கார் என கூறி எதிர் இருக்கையை கை காட்டியவன் தூவாலையால் முகத்திலிருந்த வியர்வையை துடைத்தான். அவன் அணிந்திருந்தது ஒரு கையில்லாத பனியன். அதுவும் வியர்வையால் நனைந்து அவன் உடம்போடு ஒட்டி கிடந்தது. அவனை அந்த நிலையில் பார்க்க வெட்கப்பட்ட மகிஷா தலை குனிந்தபடி அவன் கை காட்டிய இருக்கையில் அமர்ந்தாள். அவளின் வெட்கத்தை ரசித்தவன் அவளின் வெட்கத்திற்கான காரணம் புரிந்ததும் விஷமமாக புன்னகைத்தான். மகிஷா, மகிஷா, கொஞ்சம் எழுந்து என் பக்கத்தில் வாயேன் என்றான் அவசர குரலில். என்னவோ என்று எழுந்தவள் அவன் அருகில் சென்று என்ன வேண்டும் என்றாள். இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வா, ஒரு அர்ஜென்ட் என அவன் பரபரப்பு குறையாமல் கூறவும் மகிஷா ஒன்னும் விளங்காதவளாக அவனை மேலும் நெருங்கினாள்.
தன் அருகில் வந்தவளை இடையோடு வளைத்தவன் அவளை தன்னோடு அணைத்துக் கொண்டான். என்ன என்ன பண்றீங்க? அவனின் இரும்பு பிடியிலிருந்து விடுபட முடியாமல் கேட்டாள் மகிஷா. ஷ், சத்தம் போடாதே. என் கேள்வி ஒன்றிற்கு பதில் சொல். உடனே உன்னை விட்டு விடுகிறேன் என்றவன் அவளை மேலும் தன்னோடு இறுக்கினான். அவன் துடைக்காமல் விட்டிருந்த கழுத்திலிருந்த வியர்வை கொஞ்சம் கொஞ்சமாக மகிஷாவை நனைத்து கொண்டிருந்தது. என்ன கேட்க வேண்டும்? அன்றைக்கு நீதானே சொன்னாய் உலகத்தில் சிறந்த நறுமணம் மனிதனின் வியர்வை நறுமணம்தான் என்று. ஆமாம் சொன்னேன். அப்படியென்றால் இதையும் சொல், என் வியர்வையின் நறுமணம் எப்படியுள்ளது என்று. நான் சொன்னது உழைக்கும் மனிதர்களின் வியர்வையை பற்றி. உங்களைப் போல் ஜிம்மில் உழைப்பவர்களின் வியர்வையை பற்றி அல்ல. வியர்வை துளிகளை மண்ணிற்கு காணிக்கையாக்கி உழைக்கின்றனரே அந்த விவசாயிகளின் வியர்வை நறுமணம் சிறந்தது. மற்றவர்கள் குடியிருக்க வீடு கட்டுகிறார்களே கொத்தனார், அவர்களின் வியர்வை நறுமணம் சிறந்தது. மனிதர்களின் மானம் காக்க தறியில் துணி நெய்கிறார்களே அவர்களின் வியர்வை நறுமணம் சிறந்தது. மழை வெயில் பாராமல் நாட்டிற்காக உழைக்கும் இராணுவ வீரர்கள், அவர்களின் வியர்வை நறுமணம் சிறந்தது. இரவு பகல் பாராமல் குற்றங்களை தடுத்து நிறுத்தும் போலீஸ்காரர்கள், அவர்களின் வியர்வை நறுமணம் சிறந்தது. ஆனால் நீங்கள் உங்கள் உடம்பிலுள்ள கொழுப்பை கரைக்கவோ அல்லது உங்களின் உடம்பை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ளவே ஹார்ட் ஒர்க் செய்கிறீர்கள். அப்படியா? என்றவன் தன் கைகளை தளர்த்தினான். ஆனால் உடனே அவளை தன்னோடு அணைத்து கொண்டவன், நீ சொல்வதை நானும் ஒத்துக்கொள்கிறேன் ஸ்வீட்டி. ஆனால் நீ உன் லிஸ்டில் இரண்டு பேரை விட்டுவிட்டாய். ஃபர்ஸ்ட் தன் தொண்டை தண்ணீர் வற்றும் அளவுக்கு மாணவர்களுக்கு பாடம் சொல்லித்தரும் ஆசிரியன். இரண்டாவது தன் துணைக்காக மட்டும் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்பவன். இந்த இரண்டுமே எனக்கும் பொருந்தும். சோ நீ பதில் சொல்லவில்லை என்றால் ஒரு மணி நேரம் ஆனாலும் கூட உன்னை விடமாட்டேன் என்றான். சீ, இதெல்லாம் சீட்டிங் பா. உங்க உடல் பலத்தால் என்னை செயலிழக்க வைத்து கேள்வி கேட்பது சரியில்லை. அவள் கூறவும் சட்டென அவளை விட்டுவிட்டான் கலையமுதன். அவனின் வியர்வையால் நனைந்திருந்த தன் சுடிதாரை கண்டவள் அவனை பொய்யாக முறைத்து, இப்படியே என்னை அத்தை பார்த்தால் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்றாள். ம், என்ன நினைப்பாங்க? நீயும் ஜிம்மில் ஹார்ட் ஒர்க் செய்ததாக நினைப்பார்கள். பொய் சொன்னாலும் பொருந்தும்படி சொல்ல வேண்டும். முகத்தில் ஒரு பொட்டு வியர்வை இல்லை. இதை பார்த்தாலே அவர்களுக்கு புரியாதா? நான் போகிறேன் என்றவள் வெளியே செல்ல முயல அவள் பின்னாலேயே எழுந்து வந்த கலையமுதன் நடந்து சென்றவளின் கையை பிடித்து இழுத்து அவளை சுவற்றில் சாய்த்தான். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். தொடர்ந்து கதையை கேட்க நம்ம KadhaiKuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.